Hi friends, welcome back to my channel. நாம் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, உங்கள் வண்டிக்கு மிக குறைஞ்ச செலவில் வந்து சீட் கவர் போடுறதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து நம்ம ரோட் சைடு இருக்கிற ஒரு சீட் கவர் கடைக்கு வந்திருக்கோம். நம்ம வண்டிக்கு சீட் கவர் போடுறதுக்கு. நம்ம வண்டிக்கு சீட் கவர் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப இதாயிருச்சு. நான் வந்து ஏற்கனவே ஒரு கவர் போட்டிருந்தேன். அந்த கவர் மேலே வந்து போன ஏரியாலேருந்து எல்லாம் போட்டு பறி பறின்னு பறித்து கவர் போயிருச்சு. உள்ள கம்பெனி கவர் வந்து பக்காவாக இருந்தது. சரி வந்து நம்ம கம்பெனி கவரில் காப்பாற்றலாம் அப்படின்ட்டு மேலே வந்து ஒரு கவர் போட வந்து இப்போ வந்திருக்கிறோம். இந்த கடை வந்து கரெக்டாக வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode Moolapatrai பார்க் போகிற ரோட்டில் வந்து இந்த கடை வந்து இருக்குது. இந்த கடை பார்த்திங்கன்னா வந்து நம்ம வடக்கு நண்பர் கடை தான். இவர் பேர் பார்த்தீங்கன்னா Sheelu. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா seat cover, tank cover, belt, purse எல்லாம் வச்சுருக்காரு. நீங்கள் உங்கள் வண்டிக்கு வந்து சீட் கவர் போகிற மாதிரினா நீங்கள் வந்து இந்த கடையை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கடையில் போகிற சீட் கவரை விட வந்து இந்த கடையில் வந்து ரொம்ப ரொம்ப ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. ரோட்டு கடைன்னு பார்க்காதீங்க. ஆனால் வந்து நீங்கள் கடைக்கு போயிட்டு நீங்கள் வந்து சீட் கவர் வந்து என்ன குவாலிட்டியில் போடுவீங்களோ அதே சேம் குவாலிட்டி வந்து இவர் வச்சுருக்காரு. இவர் கடையில் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்னு சொல்லலாம். இவர் கடையில் வந்து சீட் கவர் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரைக்கும் இவர் சீட் கவர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. எல்லா மாடல்லையும் இருக்குது. ஸ்கூட்ரு, பைக்கு, நீங்கள் எல்லா வண்டிக்கும் வந்து நீங்கள் சீட் கவர் வந்து போட்டுக்கலாம். நம்ம வண்டியோட வந்து சீட்டை கழட்டி தான் வந்து சீட் கவர் வச்சு ஸ்டேப்லர் போட்டு பின் அடிச்சிட்ருக்காரு. இந்த ஸ்டேப்லர் பின் பார்த்தீங்கன்னா வந்து கழண்டு வருமோ அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட வேணாம். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சீட் கவர் ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லா சூப்பராக பக்காவாக இருக்குது. லெதர் ஃபினிஷிங் மாதிரியே இருக்குது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வண்டிக்குன்னு பியூட்டின்னு பார்த்தா அந்த வண்டியோட சீட்டும் சீட் கவர் மட்டும்தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay bye friends.